தேர்தல் ரிசல்ட் வரக்கூடிய இன்னைக்கோட முடியணும் அவருக்கு. அதை ஒரு மாதம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறது மூலமாக அவருக்கு இவங்க வந்து சில அனுகூலங்களை இந்தியாவுடைய இராணுவ தளபதி கொடுக்குறாங்க. அவர் தேர்தல் ரிசல்ட்டுக்கு பிறகு இவங்களுக்கு என்ன அனுகூலங்களை கொடுக்க போகிறாரு, இவங்களுக்காக என்ன வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்த போகிறாரு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு கேள்வியாக மாறுது. இதில் பாஜகவில் பல பொறுப்புகளில் இருந்த ஒரு பரகலா பிரபாகர் வந்து ரெண்டு ஜூன் நாலுக்கு பிறகு இவங்க ஏதாவது கலவரம் பண்ணுவாங்களா, என்ன நடக்கும்னே தெரியாது அப்படின்னு எச்சரிக்கிறார். இது எல்லாம் நடக்கக்கூடிய சூழலில் தேர்தல் ஆணையம் அமைதியாக இருக்குது. நாம் அளித்த வாக்குகள் கரெக்டாக எண்ணப்பட்டு சொல்லப்படுமா அப்படிங்கிறதே ஒரு சந்தேகத்துக்கே வந்து சாதாரண இது கான்ஸ்பிரசி கிடையாது. ஏதோ ரோட்டில் போகிறவங்க ரெண்டு பேர் பேசலை. இந்தியாவில் சிவில் சர்வீஸ் ஆஃபீஸர்ஸாக ஒர்க் பண்ணவங்க, பல பதவிகளில் இந்தியாவுடைய அரசாங்கத்தை நடத்தினவங்க, ஓய்வு பெற்றவங்க இந்த கடிதத்தை எழுதுறாங்க.
Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர் பன்னீர் பெருமாள் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். இப்போ டெல்லியில் வந்து அவங்க இராணுவ தளபதியுடைய பதவி காலத்தை கிட்டத்தட்ட முப்பது நாளைக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு தேர்தல் நடைமுறை முறை வந்து அமலில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு அரசாங்கம் ஒரு முப்படைகளுக்கான தளபதியுடைய பதவி காலத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணுது. இப்போ அது இது இது எல்லாத்தையுமே தேர்தல் ஆணையம் அனுமதிக்குது. இப்போ தேர்தல் ரிசல்ட் வரக்கூடிய இன்னைக்கோட முடியணும் அவருக்கு. அதை ஒரு மாதம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறது மூலமாக அவருக்கு இவங்க வந்து சில அனுகூலங்களை இந்தியாவுடைய இராணுவ தளபதி கொடுக்குறாங்க. அவர் தேர்தல் ரிசல்ட்டுக்கு பிறகு இவங்களுக்கு என்ன அனுகூலங்களை கொடுக்க போகிறாரு, இவங்களுக்காக என்ன வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்த போகிறாரு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு கேள்வியாக மாறுது. இதில்
அது இப்போ நிறைய கேள்விகள் இருந்தாலுமே கூட இப்பொழுது இது பெருமளவில் பேசப்படுறது வந்து இந்த பயணம் தான்.
ஆமாம்
இப்போ அவர் வந்து இப்போ இந்த மூன்று நாள் பயணம் வந்து இப்போ கோவிலுக்கு போகிறதா இருக்கட்டும், இந்த தியானம் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த இடத்த சூஸ் பண்ணதுக்கு ஒரு பெரிய காரணம் இருக்குது. இந்த மாதிரி நிறைய அடுக்கிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க.
ஆமாம்
இப்போ எதிர்கட்சிகளில் வந்து இப்போ இது வந்து ஒரு மறைமுக பிரச்சாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அங்கே வந்து ஒரு சைலண்ட் டேன்னு சொல்லி சொல்லும் பொழுது இவர் இங்கே வந்து ஒரு தியானம் இருக்கிறது வந்து அந்த ம அது ஒரு பெரிய கவனம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. இப்போ இது தேர்தல் ஆணையம்லாம் வந்து இதை க இதை குறித்து கேள்வி கேட்காதது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இல்லை, தேர்தல் ஆணையம் இது குறித்து மட்டும் இல்லை. இப்போ தேர்தல் ஆணையம் குறித்து இந்த தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட நாள்லேருந்து புகார் இருக்குது. இப்போ தேர்தல் தேதி அறிவிக்கப்படுறதுக்கு முன்னாடியே நரேந்திர மோடி தமிழ்நாடு முழுக்க ஒரு பெரிய சுற்று சுற்றுப்பயணங்களை நடத்தினார். பீகாரில் தேர்தல் தேதி அனு அறிவிக்கிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பீகாருடைய அமைச்சரவையில் மாற்றத்தை நிதி நிதிஷ்குமார் ஏற்படுத்துகிறாரு. ஆக பாஜக பாஜகவுடைய துணையாக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் இவங்களுக்கெல்லாம் இந்த தேர்தல் ஆணையம் குறித்து ஏற்கனவே தேர்தல் தேதிகள் இதெல்லாம் குறித்து ஏற்கனவே சொல்லப்பட்டிருந்தது சொல்லப்பட்டிருந்திருக்கு அப்படிங்கிறத தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவங்களால அதை பண்ண முடியுது. இங்கே வந்து பிரச்சாரம் பண்ணுறாரு. தமிழ்நாடு முதல் கட்ட தேர்தலில் அறிவிக்கக்கூடிய ஒரே கட்ட தேர்தலாக முதல் கட்ட தேர்தலில் வருது. இங்கே பாதி பிரச்சாரத்தை modi முடிச்சுக்கிறாரு. இப்போ ஒட்டுமொத்தமாக அவர் வந்து இந்துக்கள் இந்து முஸ்லீம்கள் குறித்து நரேந்திர மோடி பேசினது, மக்களை பிளவுபடுத்துறது குறித்து பேசினது குறித்தெல்லாம் எதிர்க்கட்சிகள் பல புகார்களை எழுப்புனாங்க. அது எது குறித்தும் தேர்தல் ஆணையம் வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. பல தொகுதிகளில் வந்து பாஜகவை எதிர்த்து போட்டியிடக்கூடிய காங்கிரஸ் வேட்பாளரை விலக்கி வாங்கிட்டு மற்ற எல்லாருடைய வேட்புமனுவையும் நிராகரித்தாங்க. நிராகரித்து அவங்க வந்து எதிர்ப்பே இல்லாமல் வெற்றி பெற்றதாலாம் அறிவித்தாங்க. கிட்டத்தட்ட இப்போ நடந்த சட்டமன்ற தேர்தல் அருணாச்சல பிரதேசம் நினைக்கிறேன், அங்கே நடந்த சட்டமன்ற தேர்தலில் பத்து தொகுதியில் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இப்போ இது எல்லாமே வந்து ஜனநாயகத்துக்கு விரோதமானது. இதெல்லாம் குறித்தும் தேர்தல் ஆணையர் தான் மற்றவங்க எல்லாருடைய வேட்புமனு நிராகரிக்கிறார். காங்கிரஸுடைய மாற்று வேட்பாளர் வேட்புமனு முதற்கொண்டு நிராகரித்து பிஜேபியை வெற்றி பெற வைக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரியான நடவடிக்கைகள் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. வாக்கு பதிவு செய்யப்பட்ட பிறகு அதில் அந்த சதவீதங்களில் நிறைய மாற்றங்களை வந்து மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. மக்கள் வந்து அதில் கொந்தளிக்கிறாங்க. கிட்டத்தட்ட நூற்றி ரெண்டு சிவில் சர்வீஸ் ஆஃபீஸர்ஸ், ரிட்டையர்ட் ஆன சிவில் சர்வீஸ் ஆஃபீஸர்ஸ் நூற்றி ரெண்டு பேர் வந்து தேர்தல் ஆணையத்துக்கும் குடியரசுத் தலைவருக்கும் நீதித்துறைக்கும் மக்களுக்குமே கடிதம் எழுதுறாங்க. இந்த நாட்டில் ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டிய ஒரு முக்கியமான கட்டத்தில் இருக்கோம், நாம் அளித்த வாக்குகள் கரெக்டாக எண்ணப்பட்டு சொல்லப்படுமா அப்படிங்கிறதே ஒரு சந்தேகத்துக்கே வந்து சாதாரண இது கான்ஸ்பிரசி கிடையாது. ஏதோ ரோட்டில் போகிறவங்க ரெண்டு பேர் பேசலை, இப்போ டீ கடையில் உட்காந்து பேசலை. இந்தியாவில் சிவில் சர்வீஸ் ஆஃபீஸர்ஸாக ஒர்க் பண்ணவங்க, I A S, I I I P S, I F S இப்படி பல பதவிகளில் இந்தியாவுடைய அரசாங்கத்தை நடத்தினவங்க, ஓய்வு பெற்றவங்க இந்த கடிதத்தை எழுதுகிறாங்க. பாஜகவில் இருந்து பாஜகவில் பல பொறுப்புகளில் இருந்த ஒரு பரகலா பிரபாகர் வந்து ரெண்டு ஜூன் நாலுக்கு பிறகு இவங்க ஏதாவது கலவரம் பண்ணுவாங்களா, என்ன நடக்குமே தெரியாது அப்படின்னு எச்சரிக்கிறாரு. இது எல்லாம் நடக்கக்கூடிய சூழலில் தேர்தல் ஆணையம் அமைதியாக இருக்குது. தேர்தல் நடத்தை விதிமுறை அமுல்ல இருக்கிறப்ப ஒரு ஒரு முதலமைச்சர் கைது செய்யப்படுறாரு. அது குறித்து தேர்தல் ஆணையத்துக்கு எந்த விதமான கேள்விகளும் எழுப்பப்படலை. ஆனால் இந்த மோடியுடைய பிரச்சாரம் குறித்து, அமித்ஷாவுடைய பிரச்சாரம் குறித்து கொடுக்கப்பட்ட புகார்கள் குறித்தும் எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கப்படலை. ஏன்னா இப்போ தமிழ்நாட்டிலே எடுத்துக்கோங்களேன், கோயம்புத்தூரில் அண்ணாமலை போட்டிடுறாரு. அங்கே தேர்தல் விதிமுறைப்படி பத்து மணிக்கு மேலே பிரச்சாரம் பண்ணக்கூடாது. பத்து மணிக்கு பிறகு பாஜக காரங்க வீடு வீடாக பிரச்சாரம் பண்ணுறாங்க, பணம் கொடுக்குறாங்க. அதை எதிர்த்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய திமுக காரங்க பிரச்சனை கேள்வி கேட்குறாங்க, நடத்தக்கூடாது அப்படின்னு அவங்க தாக்கப்படுறாங்க. ஆனால் தமிழ்நாட்டிலே இதுதான். அப்போ இப்படியான சூழல்களில் இந்த இது இது எது மீதுமே உரிய நடவடிக்கையை வந்து எடுக்கலை. இப்போ நயினார் நாகேந்திரனுடைய பணம்னு சொல்லி நாலு கோடி ரூபா சிக்குது. அவர் இந்த தேர்தலில் தகுதி இழப்பு செஞ்சுருக்கணும். ஆனால் தேர்தல் ஆணையம் அப்படி எதுவுமே பண்ணலை. அப்போ இந்த இதுக்கு இவ்வளவு விஷயங்களை நம்ம பார்க்குறப்ப, அப்புறம் இந்த நான் சொன்ன மாதிரி இராணுவ தளபதியுடைய பதவி நீ நீட்டு காலமாக இருக்கட்டும், அது அடுத்து சில திட்டங்களை modi அறிவித்ததாக இருக்கட்டும், இப்போ தியானம் பண்ணதாக இருக்கட்டும், இது வரைக்குமே வந்து தேர்தல் ஆணையம் எங்கேயுமே வந்து சரியாக நடக்கலை. இதுக்கு பிறகாவது அது சரியாக நடந்துக்கணும் அப்படிங்கிற கேள்வி தான் நமக்கு எழுது. ஏன் தேர்தல் ஆணையத்தின் மீது இவ்வளவு புகார்னா, தேர்தல் ஆணையரை நியமிக்கக்கூடிய விதியவே இவங்க தான் மாற்றுறாங்க. உச்சநீதிமன்ற நீதிபதி, எதிர்க்கட்சி தலைவர், பிரதமர் இவங்க மூணு பேரும் சேர்ந்து முடிவு எடுக்கிற இடத்த உச்சநீதிமன்ற நீதிபதியை எடுத்து விட்டுட்டு ஆளுங்கட்சியிலிருந்தே இன்னொருத்தர் அப்படிங்கிற இடத்துல இருந்து பிரதமர் முடிவு பண்ணுறவர் தான் தேர்தல் ஆணையர் அப்படிங்கிற இடத்துக்கு சட்டத்தை அவங்க மாற்றின பிறகு தான் பதவி காலம் எதிர்காலம் இருந்துமே தேர்தல் ஆணையர் ராஜினாமா பண்ணிட்டு போகிறாரு. புதிய தேர்தல் ஆணையரை இவங்க நியமிக்கிறாங்க. யார்? அமித்ஷாவும் மோடியும் சேர்ந்து. அதுக்கப்புறம் இவ்வளவும் நடக்குது. அப்போ நமக்கு அந்த கேள்விகள் எழுப்பப்படுது. அது நியாயமானதாகவும் சந்தேகம், அந்த சந்தேகம் நியாயமானதாகவும் இருக்குது.
அதுதான் இப்போ வந்து இப்போ modi அவர்களாக இருக்கட்டும், இல்லை உள்துறை அமைச்சர் அமித்ஷாவாகவும் இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே வந்து மற்ற மாநிலங்களில் பேசும்போது தொடர்ச்சியாக தமிழ்நாடு குறித்து பேசியிருந்தாங்க.
ஆமாம்.
ஆனால் இப்போ கடைசி கட்ட தேர்தல் அப்படின்னும் பொழுது அவங்க வந்து தமிழ்நாட்டை நோக்கி வந்து இங்கே இருக்கக்கூடிய கோவில்கள் எல்லாம் இருக்கட்டும், அங்கெல்லாம் தரிசனம் செய்யறது, பூஜைகள் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இப்போ அந்த டைம்ல யாருமே வெளிப்படையாக எதிர்ப்பு தெரிவிக்காதது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இல்லை, இப்போ தமிழ்நாட்டில் தேர்தல் முதல் கட்டத்தில் நடந்து முடிஞ்சிருது. அதுக்கு பிறகு இவர் வந்து ஒரிசாவில் பேசும்போதும் சரி, இங்கே பேசுகிறப்பவும் சரி, எங்கே நம்ம உத்த உத்தரப்பிரதேசத்தில் பேசுகிறப்பவும் சரி, தமிழர்களை பற்றி பேசுகிறாரு. பூரி ஜெகநாதர் கோயிலுக்கு இதே திருடி போயிடுச்சுங்கிறாரு. ஸ்மிருதி இரானி ஒடிசாவையே தமிழர்கள் கொள்ளையடிக்கிறார்கள் அப்படிங்கிறாங்க. இப்போ வி கே பாண்டியன்கிற ஒருத்தர் ஒரிசா அரசாங்கத்தில் ஒரு பொறுப்பில் இருக்கார், பிஜேடி கட்சியில் பொறுப்பில் இருக்கார். அவர் இந்தியர் தானே. இப்போ நீங்கள் வந்து தமி இப்போ நீங்கள் வந்து எல்லாரும் இந்தியர்கள்னு பேசுகிறவங்க. அப்போ ஒரு த ஒரு ஒரு குஜராத்தில் இருக்கக்கூடிய நரேந்திர modi வாரணாசியில் போட்டியிடும்போது தமிழ்நாட்டை சேர்ந்த வி கே பாண்டியன் அங்கே வந்து பொறுப்பில் இருக்கார். இப்போ அவர் நீங்கள் இவ்வளவு நாளும் இந்திய இப்போ இந்தியர்கள் இந்திய ஒற்றுமைன்னு பேசுனீங்க இல்லையா, அதில் இஸ்லாமியர்களை தள்ளி வச்சு பேசுனாங்க. இந்த முறை தமிழர்களையும் அதை தள்ளி வச்சு அவங்க பேசுகிறாங்க. அப்போ தமிழர்கள் இஸ்லாமியர்கள்லாம் இந்த பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய இந்தியர்களே கிடையாதுங்கிற இடத்துக்குள்ளே அவங்க அவங்களுடைய அவங்களுடைய ஐடியா அப்படி தான் இருக்குங்கிறத இந்த பிரச்சாரத்தில் நம்ம பார்த்தோம். அப்போ தமிழ்நாட்டில் இவங்க அரசியல் பண்ணுறதுக்கு சில தேவைகள் இருக்குது. தமிழ்நாட்டுக்கு வரும்போது திருக்குறள் பேசுகிறது, உலகத்துக்கு போகும்போதெல்லாம் ஒரு திருக்குறள் பேசினார்னு சொல்கிறது, இந்த வேட்டியை கட்டிட்டு தமிழ் கலாச்சாரத்தை modi பின்பற்றார், இந்த கேம்பெயின்லாம் தமிழ்நாட்டில் பண்ணாங்க. அப்போ தமிழ்நாட்டில் தேர்தல் முடிஞ்ச பிறகு அவங்க தமிழ் தமிழர்களை இழிவுபடுத்துகிறாங்க. இப்போ திரும்ப இவங்க எதிர்காலத்தில் தமிழ்நாட்டில் அரசியல் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. அப்போ திரும்பியும் நாங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நடவடிக்கையில் ஈடுபடுறாங்க. இப்போ எலெக்ஷன் டைமில் புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய தேர்தல் பிரச்சாரத்துக்கே வராத amitsha அன்னைக்கு திருமயத்தில் வந்து சாமி கும்பிட வந்தேன் அப்படிங்கிறார். இது வந்து இவங்க அடுத்த நாடகத்துக்கு தயாராகிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம்.
இப்போ என்னன்னா, இப்போ தமிழ்நாட்டுக்கு அவர் வந்த இந்த பயணம், இப்போ amitsha வந்துட்டு இப்போ திருப்பதி போயிட்டார், அதை விட்டுருவோம். இப்போ இவர் இங்கே இருக்கிறாரு, இப்போ அங்கே வாரணாசியில் இவர் போட்டியும் இடுறாரு.
ம் ஆமாம்.
ஸோ இப்போ அங்கே இருக்கும் பொழுது இதெல்லாம் அங்கே வாக்கா மாறுமா?
அதாவது வாக்கா மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க பண்ணுறாங்க. இது வாக்கா மாறுமா அப்படின்னா மாறாது. ஏன் அப்படின்னா இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் இருந்தே வேலைவாய்ப்பு, கல்வி, உரிமை இது சம்மந்தமாக தான் முழுமையாகவே மக்கள் பார்க்குறாங்க. தி வயரில் வந்திருந்த ஒரு கட்டுரை, அந்த கட்டுரையில் வந்து யோகேந்திர யாதவ் இன்னும் சில இந்த ஒரு டேட்டா அனலிஸ்டாக இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், ஆய்வாளர்கள் வந்து உத்தரப்பிரதேசத்தில் கலாய்வு பண்ணுறாங்க. கிராமங்களுக்குள்ள நகரப்புற பகுதிகளெல்லாம் பண்ணுறாங்க. அப்படி பார்க்குறப்ப அவங்க பல்வேறு சமூகங்களை சேர்ந்த மக்களை சந்திக்கிறாங்க.
அதில் ஒருத்தர் தன்னை பாஜக காரர்னு அறிமுகப்படுத்திக்கிறார். நான் பாஜகவுக்கு வேலை செஞ்சு வாக்குகளை வாங்கி கொடுக்குறேன், நான் செஞ்ச வேலையால் பாஜகவுக்கு கூட சில வாக்குகள் போக வாய்ப்பு இருக்குது, ஆனால் நான் பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டேன், இந்த modi amitsha ஒட்டு மொத்தமாக நாட்டை வித்துருவாங்க அப்படின்னு பாஜகவுக்கு வேலை செய்யக்கூடியவர், பாஜகவுக்கு வாக்குகளை வாங்கி கொடுக்கக்கூடியவரே சொல்லியிருக்கார். பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவங்க நாங்கள், ஆனால் நாங்கள் இந்த முறை வந்து பிஜேபிக்கு வாக்களிக்க மாட்டோம் அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. ஒரு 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 குறிப்பிட்ட பகுதியில் உள்ள ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்த ஒரு பெரியவர்கிட்ட பேசுகிறப்ப பாஜக ஒரு ப பார்ப்பன கட்சி, நாங்கள் வாய்ப்பே கிடையாது அவங்களுக்கு இந்த முறை வாக்களிக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை அதே மாதிரி பல் பீகாரில் கூடிய பல்வேறு இதுக்கு முன்னாடி பிஜேபிக்கு வாக்களித்த பல்வேறு பிற்படுத்தப்பட்ட சாதிகளை சேர்ந்தவங்க கிட்டத்தட்ட இது போன முறையை விட அதிக அளவில் பிஜேபிக்கு எதிராக மாறியிருக்காங்க. அதே மாதிரி தான் தலித் மக்கள்கிட்ட அப்படிங்கிற ஆய்வை களத்தில் போய் மக்களை சந்தித்து இந்த ஊரில், இந்த கிராமத்தில், இந்த பகுதியில் இப்போ இந்த குப்தா சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர்கிட்ட நாங்கள் பேசணும், காந்தி குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தங்கிட்ட நாங்கள் பேசணும், பார்ப்பனர்கள்ட்ட நாங்கள் பேசணும், பார்ப்பன பெண்கள்கிட்ட பேசணும், ஆர்எஸ்எஸ்காரன் தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டாரு, இந்த மாதிரி வந்து ஜாதவ் சமூகத்தை சேர்ந்தவங்ககிட்ட பேசணும் அப்படின்னு கரெக்டான துல்லியமான தரவுகளோட அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ கடந்த நாடாளுமன்ற தேர்தலில், சட்டமன்ற தேர்தல்கள்லாம் குஜராத், பீகார், உத்தரப்பிரதேசத்தில் வாங்கின வாக்குகளில் கிட்டத்தட்ட பதினஞ்சு சதவீதத்துக்கு மேலே இவங்க சந்தித்ததுலேயே வெளியே போயிருக்கு பிஜேபிக்கு வெளியில் அப்படிங்கிற தரவுகள்லாம் அதில் சொல்லப்பட்டிருக்கு. ஆக வாரணாசியாக இருக்கலாம், மேற்கு வங்கமாக இருக்கலாம், பீகாராக இருக்கலாம், எங்கேயுமே நரேந்திர மோடியோடைய இந்த டிராமாக்கள் வந்து இந்த தேர்தலில் எடுபட போகிறதில்ல அப்படிங்கிறது ஒரு வகையில் தெளிவாகவே தெரியுது.
அதான் மதவாத பிரச்சாரங்களா இருக்கட்டும், இல்லை இந்த மக்களிடையே வந்து பிளவுபடுத்தக்கூடிய அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டுகள் எல்லாமே தொடர்ந்து வைக்கப்படுது.
ஆமாம்
அப்படிலாம் இருக்கும் பொழுது இப்போ இந்த ஒரு செயல் அப்படிங்கிறது வந்து இன்னும் ஸ்ட்ராங்கால ஆக்குது, அவங்க இப்படிதான் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் மல்லிகார்ஜுன கார்கே சில தகவல்களை சொல்கிறார். என்ன அப்படின்னா, நானூற்றி இருபத்தோரு இடத்துல வந்து இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் மட்டும் கிட்டத்தட்ட நரேந்திர modi வந்து முஸ்லீம் பாகிஸ்தான் இதை பற்றியே பேசியிருக்காரு. எதிர்கட்சிக்காரங்களை பற்றி மட்டும் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு முறைக்கு மேலே இந்தியா கூட்டணி இதை இதை பற்றி இவங்களை பற்றின த பற்றி பேசுகிற இவங்க பேரை சொல்லி பேசுகிறது பேசியிருக்காரு. அவரை புகழ்ந்து ஒரு இரநூத்தி எழுபது முறைக்கு மேலே பேசியிருக்காரு. ஆக இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் ஆனால் அவர் வேலைவாய்ப்பு பற்றி ஒரு வார்த்தை கூட ஒரு இடத்துல கூட பேசலை. வேலைவாய்ப்பு பற்றி, வேலையின்மை பற்றி பேசலை. அவருடைய பெரும் சாதனையாக மேக் இன் இந்தியாலாம் கொண்டு வந்தப்போ பயங்கரமாக பேசினாங்கல்ல, அந்த மேக் இன் இந்தியா குறித்து அவர் பேசலை. அவர் இந்த ஸ்வச் பாரத்தில் வந்து அவர் அவர் இவங்க பத்து வருஷம் போட்ட இந்த எந்த ட்ராமாக்களையும் சாதனையாக பேசலை. டிமானிட்டைசேஷன் குறித்து அது ஒரு சாதனைன்னு அவங்க ஃபீல் பண்ணால் அதை பற்றி பேசியிருக்கணும்ல, இதனால் இவ்வளோ வேலை வாய்ப்பு வந்துச்சு அப்படின்னு பேசியிருக்கணும்ல, அப்படிலாம் எதுவும் பேசலை.
ஆனால் இப்போ குறிப்பாக கார்கே சொல்கிறது வேலையின்மை குறித்து ஒரு வார்த்தை கூட பேசாமல் முஸ்லீம் பாகிஸ்தான்னா நானூற்றி இருபத்தோரு முறை பேசியிருக்காரு அப்படின்னு. அப்போ நரேந்திர மோடி பாஜக அவங்களுடைய இந்த பிரச்சாரம் அப்படிங்கிறதே முழுக்க முழுக்க இந்த வெறுப்பு, கோவில் இதை பற்றி தான். ராமர் கோவில் கை கொடுக்கணும்னு நினச்சாங்க, கை கொடுக்கல. அப்புறமும் இவங்க பேசுறது பூரி ஜெகநாதர் கோயிலை பற்றி பேசுகிறாங்க. அடுத்து இப்போ விவேகானந்தர் பாறையில் வந்து உட்காந்துருக்காரு அவர். அமித்ஷா ஏதோ திருமயத்தில் ஏதோ ஒரு கோயிலுக்கு போகிறாரு. நட்டா கூட நேற்று ஏதோ ஒரு கோயிலுக்கு இமாச்சல பிரதேசத்தில் எங்கேயோ ஒரு கோயிலுக்கு போயிருக்காரு. இப்போ பாஜக காரங்க பூரா கோயில் கோயிலாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க. கடைசியாக அவங்க வந்து இதை ஒரு க கவன ஈர்ப்புக்காக பயன்படுத்துறத. இப்போ நட்டா தமிழ்நாட்டுக்கு பிரச்சாரத்துக்கு வந்ததே யாருக்கும் தெரியாது. ஆனால் அவர் கோயிலுக்கு போனது எல்லா பேப்பர்லேயும் நியூஸாக போடுறாங்க. த அனுராக் தாக்கூர்னு ஒருத்தர் வட சென்னையில் வந்து ரெண்டு நாள் பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. அதை நீங்கள் போய் வட சென்னையில் கேட்டாலே யாருக்கும் தெரியாது. ஸ்மிருதி இராணி அதை மாதிரி வந்துட்டு போயிருக்காங்க. அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஆனால் இன்னைக்கு அந்த வகை கவனம் ஈர்ப்பு அப்படிங்கிற இடத்துக்குள்ளேருந்து இது எல்லாத்தையும் அவங்க வந்து பண்ணுறாங்க. மக்களை வந்து அதாவது இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் வேலைவாய்ப்பு, வளர்ச்சி, சமூக நீதி, ஜாதிவாரி கணக்கெடுப்பின் வழியாக இடஒதுக்கீட்டை கூட்டுவது, இடஒதுக்கீட்டின் எண்ணிக்கையை அதிகப்படுத்துவது, ஒரு கோடி ஏழைகளுக்கு ஒரு லட்சம் ரூபாய், அரிசியை ரேஷன் கடையில் அரிசி கூட்டுவது, முப்பது லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, இப்படிலாம் வந்து பேசியிருக்காங்க. அதை எதிர்கொள்வதற்கு தயாராக இல்லாமல் அதை மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டதுனால, மக்கள் இந்த முறை மாற்றத்தை விரும்புறதுனால வேற வழியே இல்லாமல் மதத்தை குறித்து ராமர்னு சொன்னால் கைது பண்ணிடுவாங்க, இப்படியெல்லாமான பிரச்சாரத்தை அவங்க முன்னெடுக்கிறாங்க. ஆனால் அது அவங்களுக்கு கை கொடுக்கல அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரிஞ்சுது. எலெக்ஷனுக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி சனாதனம் குறித்து அவ்வளோ கொந்தளிச்சாங்க. உத்தரப்பிரதேச எலெக்ஷன் நடக்கிறப்ப சனாதனம் குறித்துலாம் இன்னைக்கு பேசுறது இல்லை. அப்போ அதெல்லாம் தாண்டி வேறு ஏதோ ஒரு வகையில் சென்டிமெண்ட்டாக ஐயோ பாவம் அவரே ஆனால் போய் யோகா பண்ணிட்டு உட்காந்துட்டாரு, தியானம் பண்ணிட்டு உட்காந்துட்டாரு, விவேகானந்தரை நம்பி போயிருக்காரு, நாம ஓட்டு போடுவோம் அப்படிங்கிற மனநிலையை உருவாக்குறது, சிம்பதியை கிரியேட் பண்ணுறது, இந்த இடத்துக்குள்ளே தான் பாஜக சுத்துது அப்படின்னு எடுத்துக்கலாம்.
அது இப்போ அவங்க பண்ணியிருக்கக்கூடிய பிரச்சாரங்கள் எல்லாம் தொடர்ச்சியா வந்து அவங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத சொல்லாம அதாவது காங்கிரஸ் வந்துட்டா அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க. இந்தியா கூட்டணி வந்துட்டா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து நம்ம எங்கேயுமே கேட்க முடியுது.
ம்
ஒரு ஒரு மாநிலங்களும் அவங்க பேசும்போது அவங்க வந்துட்டா இதை பிடுங்கி இங்கே கொடுத்துருவாங்க, அந்த மாதிரியான பேச்சுக்கள் எல்லாம் வந்து இருக்கு.
ம்
அதெல்லாம் நிறைய பேர் அப்பப்போ கண்டனம் தெரிவிச்சாங்க.
ஆமாம்.
இதுல வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இடஒதுக்கீடு.
ம்
இப்போ எஸ்சி எஸ்டி ஓபிசி அவங்களோட இடஒதுக்கீடு எல்லாம் பிடுங்கிடுவாங்க, நிறுத்திடுவாங்க, அந்த மாதிரியான பேச்சுக்கள் எல்லாமே கூட இருந்தது. அப்படியெல்லாம் பண்ணிட முடியுமா காங்கிரஸ்? அதாவது இப்போ இந்திய கூட்டணி வந்துட்டா காங்கிரஸ் தலைமையில அவங்க அந்த அமை தலைமையில ஆட்சி அமைஞ்சிட்டா வந்து எஸ்சி எஸ்டி அந்த இடஒதுக்கீடை வந்து நிறுத்திடுவாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து அவர் சொல்லியிருந்தாரு.
ஆமாம்.
இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது நரேந்திர மோடி வந்து முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கிற, அதான் நம்ம ஊரில் பழமொழி சொல்லுவாங்கல்ல, இவர் வந்து ஒரு பெரிய யானையவே சோத்துல மறைக்க முயற்சி பண்ணுறார். அடிப்படையில் பிஜேபி வந்து இடஒதுக்கீட்டுக்கு எதிரான கட்சி. அது எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீடாக இருக்கலாம், ஓபிசி எஸ்சி பிற்படுத்தப்பட்டவர்களுடைய இடஒதுக்கீடாக இருக்கலாம். இந்த ஐம்பது ஆண்டுகளில் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு இடஒதுக்கீடு சம்ம சம்மந்தமாக பாராளுமன்றத்தில் அம்பேத்கர் பேசினப்ப அதை எதிர்த்தது இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் பாஜகவுடைய நிறுவனர்களில் ஒருத்தர். அங்கேருந்தே ஆரம்பிக்குது. இந்த பத்தாண்டுகளில் பார்த்தா இப்போ மருத்துவத்துறையில் ஓபிசிகளுக்கான இடஒதுக்கீட்டை தமிழ்நாடு அரசு மருத்துவ கல்லூரிகளில் கொடுக்கணும் அப்படிங்கிறத நீதிமன்றத்தில் போய் தமிழ்நாடு அரசு, திமுக இவங்கெல்லாம் வழக்கு நடத்தினப்ப நீதிமன்றமே இடஒதுக்கீடு கொடுக்க சொன்ன பிறகு இன்னும் ஒரு வருஷம் கழித்து கொடுக்குறோம் அப்படின்னு சொன்ன அரசாங்கம் இந்த நரேந்திர மோடியோட அரசாங்கம். மண்டல் கமிஷன் நிறைவேற்றப்பட்டப்ப அதை எதிர்த்து அந்த மண்டல் கமிஷனின் வழியாக ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒரு அரசியல் எழுச்சி நிகழ்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே திட்டமிடப்பட்டது தான் அத்வானியோடைய ரத யாத்திரை. அதில் லாலு பிரசாத் யாதவ் தடுத்து கைது பண்ணார். அந்த அந்த கட்சி ஆட்சியவே கலைச்சாங்க. இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி இன்னைக்கு ஆர்ஜேடி, லாலு பிரசாத் யாதவோட ஆர்ஜேடி. அவர் பீகாரில் பேசுகிறப்ப சொல்கிறாரு, சமூக நீதிக்கு எதிரானவர்கள் லாலு பிரசாத் யாதவ். பாபர் மசூதி இடிக்கப்பட்டப்ப லாலு பிரசாத் யாதவ் சொன்ன டயலாக்கு இது வந்து இந்த முஸ்லீம்களுக்கு எதிரான நடவடிக்கை மட்டும் கிடையாது, இது ஓபிசிகளுக்கு எதிரான நடவடிக்கை, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு எதிரான நடவடிக்கை. நாங்கள் வந்து இந்த பிற்படுத்தப்பட்டவர்கள் இடஒதுக்கீடுக்காக கட்சியையும் ஆட்சியையும் இழந்தோம், ஆனாலும் நாங்கள் தொடர்ந்து போராடுவோம் அப்படின்னு சொன்னார். ம அத்வானி கைது செய்யப்பட்டதுனால, மண்டல் கமிஷனை ஆதரிச்சதுனால ஜனதா தளமே உடைக்கப்பட்டுச்சு. பிஜேபி அவங்களுடைய ஆட்சி, விபி சிங் ஆட்சியே கலைக்கப்பட்டுச்சு. அதுக்கெல்லாம் காரணமாக இருந்தது பிஜேபி. இன்ன வரைக்கும் இடஒதுக்கீட்டுக்கு எதிரான கட்சி. உண்மையிலேயே ஓபிசிகளுடைய இடஒதுக்கீடுக்கான போராட்டம் இவ்வளவு காலம் நடக்குது. இவ்வளவு பெரிய போராட்டத்தில் ஒவ்வொரு படிக்கட்டமாக ந நகர்ந்து வந்திருக்கு. ஆனால் எந்த போராட்டமும் இல்லாத பொருளாதார ரீதியாக உயர்ஜாதி ஏழைகளுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது பாஜக. இந்த பத்து ஆண்டுகளில் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு ஓபிசி மாணவர் சரவணன் டாக்டரு, இங்கே மருத்துவம் படிச்சுட்டு எய்ம்ஸில் போய் எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி படிக்க போன அவரை வந்து பிணமாக தான் தமிழ்நாட்டுக்கு திரும்பி வந்தார் இந்த நரேந்திர மோடி ஆட்சி காலத்தில். அவர் ஒரு இந்து மாணவர். அவர் இடத்த பறித்தது யார்? அவர் உயிரை பறித்தது யார்? தமிழ்நாட்டிலிருந்து ஜேஎன்யூக்கு படிக்க போன முத்துகிருஷ்ணன்கிற ஒரு இந்து பட்டியல் பிரிவு மாணவர் திரும்ப பணமாக தான் தமிழ்நாட்டுக்கு திரும்பி வந்தார். ஏபிவி புனரால் நிகழ்த்தப்பட்டது அந்த முத்துகிருஷ்ணனுடைய மரணத்துக்கு அடிப்படை காரணம். இப்படி இட இடஒதுக்கீட்டுக்கு வழியாக கல்வி வேலைவாய்ப்பில் முன்னேறி போன, முன்னேறுவதற்காக முயற்சி செய்த, போராடிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட தலித் மக்களுடைய உரிமைகளை எல்லாம் மறைச்சது, ஒடுக்குனது வந்து இந்த பாஜக தான். அதை எடுத்து உயர்ஜாதி ஏழைகளுக்கு கொடுத்ததும், உயர்ஜாதியினருக்கு எட்டு லட்சம் ரூபாய் ஆண்டு வருமானம் இருந்தாலும் ஏழைகள்னு சொல்லி கொடுத்ததும் இதே நரேந்திர மோடி அரசாங்கம் தான். ஸ்டேட் பேங்க் வேலையாக இருக்கட்டும், இன்னும் பல்வேறு வங்கித்துறை வேலைகள், மத்திய அரசு பணிகளில் எஸ்சி எஸ்டி ஓபிசிகளை விட ரொம்ப ரொம்ப கம்மியான கட் ஆஃபில் வந்து இந்த இடபிள்யூஎஸை கொண்டு போய் நிரப்புனதும் இதே நரேந்திர மோடி அரசாங்கம் தான். அப்போ பிற்படுத்தப்பட்டவர்களுடைய எஸ்சி எஸ்டிகளுடைய ரிசர்வேஷனை எடுத்து பார்ப்பன பனியாக்களுக்கு கொடுத்த நரேந்திர மோடி அதை மறைக்கிறதுக்காக இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படிங்கிற ஒரு கேம்பெயினை வந்து தீவிரமாக பண்ணுறாரு. இங்கே ஆர்கனைஸ்ட் ஆகிருக்கக்கூடிய இந்த எஸ்சி எஸ்டி ஓபிசி சிறுபான்மையினர் இவர்களுக்கு இடையிலான இந்த உறவுகளுக்குள்ள ஒரு சிற சிக்கலை ஏற்படுத்த ஒரு முயற்சி பண்ணுறாரு. உண்மையாகவே இதை பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு, இஸ்லாமியர்களுக்கு, தலித்களுக்கு, பழங்குடியினர்களுக்கு எல்லார்களுடைய உரிமைகளுக்கும் எதிராக இருக்கக்கூடிய கட்சி சித்தாந்தம் ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தமும் கட்சியும். ஆனால் அதை மறைக்கிறதுக்காக, ஒரிஜினல் எதிரியை மறைக்கிறதுக்காக இவர் ஒரு டூப்ளிகேட்டாக இஸ்லாமியர்களை அடையாளம் காட்டுறாரு அப்படின்னு தான் இதை நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
அதுதான் இப்போ பிரதமர் மோடி அவர்கள் வந்து அவர் வாழ்நாளிலே எந்த ஒரு பாகுபாட்டையும் நான் பார்த்ததே கிடையாது, நான் பண்ணதே கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தெல்லாம் வந்து சொல்லும் பொழுது அதுக்கு முன்னாள் பிரதமராக இருந்திருக்கக்கூடிய மன்மோகன் சிங் அவர்கள் கூட மறுப்புலாம் தெரிவித்து பேசியிருந்தெல்லாம் பார்த்தோம். இப்போ இதுக்கு அடுத்து பார்த்தோம்னா இப்போ பாஜகவில் மதவாத அரசியல் பண்றாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து நிறைய பேர் வைக்கும் பொழுது இப்போ பாஜகவினர் என்ன சொல்றாங்க, இங்கே மதவாதம்லாம் கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க. ஆனால் தொடர்ச்சியா இப்போ கோவில்களுக்கு செல்றதா இருக்கட்டும், இந்த மத ரீதியான விஷயங்கள் வந்து அவங்க பரப்புரைகள்லேயே மேற்கொள்ளும் பொழுதெல்லாம் கூட நிறைய விஷயங்கள் வந்து சொல்லி, அடுத்து இந்த கோவில் கட்டுவோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. நிறைய ஆக்ஷன்ஸ் எல்லாம் செஞ்சதெல்லாம் வந்து இப்போ பாஜக நிர்வாகிகள் பேசக்கூடியது எல்லாமே நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம்.
ஆமாம்,
இப்போ தலைமையில இருந்து தொண்டர்கள் வரைக்கும் நிறைய பேர் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்றதை தொடர்ச்சி நம்ம பார்த்தாலுமே கூட இப்போ பாஜகவில் மதவாத அரசியல் பண்றாங்களா இல்லை இப்போ இந்த தியானமே கூட அவர் வந்து அரசியல் பயணமா பார்க்காதீங்க, இது வந்து ஆன்மீக பயணமா பார்க்காதீங்க, இது வந்து அவரோட தனிப்பட்ட விருப்பம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
பாஜகவுடைய அரசியலே வந்து அடிப்படையில் மதவாத அரசியல் தான். அதான் ஆர்எஸ்எஸ், அது ஒரு சித்ம பார்ப்பனர்களுடைய ஆதிக்கத்துக்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு, இந்து மகாசபை, இவங்க தான் பாஜகவை உருவாக்குறாங்க. அப்போ அவங்க மதவாதத்தை முன் வச்சு தான் அரசியல் பண்ணுவாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெள்ள தெளிவாக தெரிஞ்சது தான். இதில் முக்கியமாக இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த தேர்தல் மண்ணு மட்டும் இல்லை, இந்த தேர்தலில் அவங்க முழுக்க மதத்தை தவிர, இப்போ நம்ம கார்கே சொன்னதை நான் முன்னாடியே சொன்ன மாதிரி முஸ்லீம் பாகிஸ்தான் இதை யார நானூற்றி இருபத்தோரு இடத்துல சொல்லியிருக்காரு அப்படின்னா அதில் நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். அப்போ வேலைவாய்ப்பு குறித்து பேசாதவர். நம்ம ஊரில் அண்ணாமலை என்ன பண்ணார், நடைபயணம் போனார்ல, நடைபயணம் போகிறேன்னு சொல்லிட்டு போகிற ஊர்லலாம் அவர் கோயிலை பற்றி மட்டும் தான் பேசினார். இப்போ திருச்செந்தூர் கோயில், இப்போ முதல் முதல்ல கோயில் நகைகளை உருக்குற திட்டத்தை கொண்டு வந்தது நரேந்திர மோடி. முதல் முதல்ல உருக்குனது குஜராத்தில் உள்ள இவர் நம்ம அமித் அமித்ஷா பொறுப்பாளராக இருக்கக்கூடிய கோயில் நகையை தான் உருக்கி பேங்கில் வச்சாங்க. அடுத்து திருப்பதியில் பண்ணாங்க. ஆனால் த அதை திருச்செந்தூரில் பண்ணனா மட்டும் அது ஒரு ஒரு கேம்பெயினாக பண்ண பண்ண பார்த்தார். அப்புறம் வந்து ஒவ்வொரு இப்போ நம்ம ஒவ்வொரு ஊராக போய் அந்தந்த ஊரில் உள்ள ஏதாவது ஒரு கோயிலை வச்சு, சத்தியமங்கலம் கோயிலை வச்சு ஒரு பிரச்சனை, இப்படியே பிரச்சனை பண்ணுறதே முழு நேர வேலையாக பாஜக வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் அவங்க பாஜகவுடைய மீம் பக்கங்களை போய் பார்த்தா கூட, நம்ம பல செய்தி சேனல்கள் அவங்க வந்து போடுற கமெண்டை போய் பார்த்தா கூட, இந்துக்களே உறங்கி விடாதீர்கள், இந்துக்களே உறங்கி விடாதீர்கள் அப்படின்னு தான் போடுறாங்க. ஆக இந்த இது எல்லாமே நம்ம பார்க்கும்போது நேற்று ஒரு ஒரு பழைய ஒரு ஏதோ ஒரு எடிட்டிங் ஃபோட்டோவை போட்டு ஔவையார் பாடிய கோவில் பொழுது சர்ச்சாக மாறிவிட்டது அப்படின்னு போட்டிருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு அறிவே கிடையாதா அப்படின்னு தான் நமக்கு கேட்க தோணுது. அப்போ இவங்களுடைய ஃபேஸ்புக் பேஜிலிருந்து அண்ணாமலையிலிருந்து நரேந்திர மோடி வந்து தியானம் இருக்கிறார். இவன் அவர் தன்னை கடவுள்னே வேற சொல்லிட்டார். ஆக மொத்தமாகவே இவங்க கோவிலை தவிர, இவங்க மதத்தை தவிர இவங்களுக்கு பேசுறதுக்கு ஒன்றும் கிடையாது. இவங்க நோக்கமும் அதுதான் அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவாகவே தெரியுது.
சார், இப்போ சமீபத்தில் வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து கன்னியாகுமரிக்கு விவேகானந்தர் பாறை அதில் வந்து தியானம் மேற்கொண்டுட்டு தான் இருக்கிறாரு. இந்த விஷயம் வந்து நிறைய அரசியல் தலைவர்களால் வந்து விமர்சனம்க்கு உள்ளாகப்பட்டுச்சு, நிறைய கண்டனங்கள்லாம் தெரிவித்தாங்க. கோ பேக் மோடி அப்படிங்கிற அளவுக்கு கருப்பு கொடி ஏந்தி போஸ்டர்கள்லாம் ஒட்டி இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து நடந்ததை வந்து நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த இரண்டு நாள் அவர் இப்போ தியானம் செஞ்சு முடிக்கிறாரு. இந்த தியானம் அது குறித்து உங்களுடைய பார்வை?
இந்த தியானம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஒரு மௌனமான தேர்தல் பிரச்சாரம் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நேற்றுலேருந்து வந்து மம்தா பானர்ஜிலேருந்து பல்வேறு அரசியல் தலைவர்கள் சொன்னது என்ன அப்படின்னா, தேர்தல் பிரச்சாரம் முடிஞ்ச பிறகு தன்னை நோக்கி செய்திகளை க கவர ஒரு இந்த நாடகத்தை போடுறாரு. இதை அவர் ரெண்டாயிரத்தி பதினாலுலையும் பண்ணார், பத்தொம்போதுலையும் பண்ணார், இப்பவும் பண்ணுறாரு. குறிப்பாக விவேகானந்தர் பிறந்த மேற்கு வங்கம், அங்கே ஒரு ப ஒம்பது தொகுதிகளுக்கு கிட்ட தேர்தல் இருக்குது. அப்போ அந்த தேர்தலோட விவேகானந்தர் பாறை அப்படிங்கிறது இணைக்கப்பட்டு அங்கே ஏதாவது வாக்குகளில் மக்கள் வந்து இன் ஹிந்து சென்டிமெண்ட்டில் கடவுள் மீது நம்பிக்கை உடையவர்களாக இவர் தான் இருக்கார் அப்படின்னு ஏதோ வாக்களிப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துறதுக்காக அவங்க அவர் இதை பண்ணுறாரு அப்படின்லாம் சொன்னாங்க. இப்போ அப்படி ஒரு நம்பிக்கை ஏற்படுதா இல்லையா அப்படிங்கிறது ரெண்டாவது கொஸ்டின். ஆனால் இன்றைக்கி இந்த ஒரு தியானத்தை தொடங்குனதுலேருந்து வரக்கூடிய ஃபோட்டோஸ்லாம் இருக்குல்ல, விவேகானந்தர் விவேகானந்தருடைய தலைக்கு மேலேருந்து கீழே இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஃபோட்டோகிராஃபில் என்னென்ன ஆங்கிள்லாம் இருக்கோ எல்லா ஆங்கிள்லேருந்தும் இப்போவே போட்டுட்டாங்க. மக்களுடைய பாதிப்புகள்லாம் தாண்டி அவருக்காக வந்து அவருக்கு பகவதி அம்மன் கோயிலுக்கு அவர் போகிறாரு அப்படிங்கிறதுக்காக பதினேழு உண்டியலை மாற்றி வச்சுருக்காங்க. இடத்த விட்டு அதை மாற்றி வச்சு அவருக்கான பாதுகாப்பு சில காரணங்கள் இதெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஆக கோயிலுடைய ஒழுங்கை மாற்றி இவ்வளத்தையும் எப்போ பண்ணுறாங்கன்னா தேர்தல் விதிமுறைகள் நடைமுறையில் இருக்கும்போது பண்ணுறாங்க. இப்போ தேர்தல் விதிமுறைகள் நடைமுறையில் இருக்கிறப்ப இப்போ இவ்வளவு இதுவும் பண்ணுறத தேர்தல் ஆணையம் அனுமதிக்குது. கிட்டத்தட்ட அவருக்காக ஒட்டுமொத்தமாக கன்னியாகுமரியே முடக்கப்பட்டிருக்கு. கன்னியாகுமரிங்கிறது ஒரு முக்கியமான சுற்றுலாத்தலமாக இருக்குது. கோடை விடுமுறையுடைய கடைசி காலகட்டம், வார இறுதி நாட்கள், இதில் எல்லாம் மக்கள் அங்கே போய் இப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய மக்கள், கேரளாவுக்கு சுற்றுலாவுக்கு போயிட்டு வரக்கூடிய மக்கள்லாம் வந்து போகிற இடம். இது மொத்தமும் இன்னைக்கு தடுக்கப்பட்டு ஒரு பாதுகாப்பு காரணங்கள் சொல்லி ஒடுக்கப்பட்டு முடக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த மாதத்துடைய கடைசி காலகட்டத்தில் கன்னியாகுமரியில் சுற்றுலாவை நம்பி இருக்கக்கூடியவங்களுடைய வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்டிருக்கு. கோவில் நிர்வாகத்தில் மக்கள் வழிபடுறது, இது எல்லாத்தையும் அவங்க வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து நரேந்திர மோடியோட தேர்தல் பிரச்சாரத்தை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ இந்த இடைப்பட்ட காலகட்ட இப்போ இந்த தேர்தல் ஆணையம் தான் இதில் மீண்டும் மீண்டும் நம்ம வந்து கேள்விக்கு உட்படுத்தக்கூடியதாக மாறுது. இப்போ இவர் தியானம் தான் பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இவர் தியானம் பண்ணுற மாதிரியே பீகாரில் தேர்தல் நடக்கக்கூடிய தொகுதிகளுக்குள்ளே நான் சும்மா நடந்து தான் போகிறேன், நட ஒரு மனிதன் வந்து இந்தியாவில் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது அடிப்படை உரிமை, ஸோ அதனால் நான் நடந்து போகிறேன் அப்படின்னு அந்த தொகுதிகளுக்குள்ளே தேஜஸ்வி நடைபயணம் போனால் தேர்தல் ஆணையம் அனுமதிக்குமா? இதே மாதிரி மேற்கு வங்கத்தில் நடக்கக்கூடிய தேர்தல் இருக்கக்கூடிய தொகுதிகளுக்குள்ளே வந்து நம்ம மம்தா பானர்ஜி ஒரு ஊர்வலம் மாதிரி போனால் தேர்தல் ஆணையம் அனுமதிக்குமா? உத்தரப்பிரதேசத்தில் அகிலேஷ் அதே மாதிரி ஒரு பயணம் பண்ணால் அனுமதிக்குமா? அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு இங்கே கேள்வி வருது. ஆக இப்படி தொடர்ச்சியாக ஒரு தேர்தல் விதிமுறையில் ஒரு அத்துமீறலை பண்ணி தான் இவர் இந்த தியானத்தையே பண்ணுறாரு. அது இது முக்கிய முக்கியமாக தேர்தல் பரப்புரைகளுக்கு தீவிரமாக பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறது எதிர்க்கட்சிகளுடைய குற்றச்சாட்டாக இருந்துச்சு நேற்று வரைக்கும். இன்றைக்கி அது நிதர்சனமான உண்மையாகவே மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம்.
அதுதான் இப்போ இந்த எதிர்கட்சிகள்லாம் வந்து இது குறித்து நிறைய குற்றங்கள் சாட்டினாலுமே கூட இப்போ நீங்கள் சொல்லும் பொழுது உங்களுடைய பார்வைன்றது வந்து அவர் இப்போ விவேகானந்தர் பிறந்த இடத்துல இருந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த தொகுதியை சார்ந்தவர்கள்லாம் அவர்களோட ஓட்டு வந்து இவருக்கு சேரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை இருக்கு. அப்படித்தானே அது?
இல்லை, அதை ஏம் பண்ணி இவங்க அதை பண்ணுறாங்க.
ம்
அதை டார்கெட் பண்ணி இங்கே வந்து இந்த தியானத்தை விவேகானந்தர் பாறையில் அந்த அந்த ஃபோட்டோவே அப்படி தானே பண்ணுறாங்க. அங்கே ஒரு பெரிய விவேகானந்தர் சிலை இருக்குது, அதுலேருந்து ரொம்ப தூரம் தள்ளி இவர் உட்காந்துருக்காரு. இன்னும் அவங்க விவேகானந்தருடைய அருள் வந்து அந்த பழைய தமிழ் சினிமாவில் காமிப்பாங்கல்ல, இப்படி வைக்கிறப்ப ஒரு இது வரும்னு.
ஒரு ஒளி போய் அவங்க
ஆமாம், அந்த ஒளி மட்டும்தான் அவங்க இன்னும் பண்ணலை. எனக்கு தெரிஞ்சு நாளை காலையில் அதுவும் விவேகானந்தர்கிட்ட நேரடியாக ஒளி பெற்றவர் அப்படின்னு கூட இவங்க பரப்பிடுவாங்க. அதுக்கு தான் அந்த ஃபோட்டோஸை பார்க்கும்போது நமக்கு தெளிவாக தெரியுது.
தொடர்ச்சியாக இந்த விஷயங்கள்லாம் எப்படி எதை நோக்கி நகருது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.